Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 7லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கேள்வி 1. ஸ்தேவானை கொலை செய்கிறதற்கு யார் சம்மதித்திருந்தான்? பதில் சவுலும். கேள்வி 2. ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணினது யார்? பதில் தேவ பக்தியுள்ள மனுஷர். கேள்வி 3. சபையை பாழாக்கிக் கொண்டிருந்தவன் யார்? பதில் சவுல். கேள்வி 4. சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து எதை பிரசங்கித்தார்கள்? பதில் சுவிசேஷ வசனத்தை. கேள்வி 5. பிலிப் என்பவன் எங்கே போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்? பதில் சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு போய். கேள்வி 6. மாய வித்தைக்காரனாயிருந்தது யார்? பதில் சீமோன். கேள்வி 7. சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு யாரை அனுப்பினார்கள்? பதில் பேதுருவையும் யோவானையும். கேள்வி 8. எது உன்னோடே கூட நாசமாய் போக கடவது? பதில் உன் பணம். கேள்வி 9. நீ எதை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்றான்? பதில் துர்க்குணத்தை விட்டு. கேள்வி 10. எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீ யார்? பதில் கந்தாகே. கேள்வி 11. எத்தியோப்பியனாகிய ஒருவன் எந்த தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்? பதில் ஏசாயா. கேள்வி 12. இதோ தண்ணீர் இருக்கிறதே, எதை பெறுகிறதற்கு தடை என்ன என்றான்? பதில் ஞானஸ்நானம். God bless you.